ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, பல வருஷமா முட்டையை காணோம்னு இருக்காங்க. அந்த முட்டையை கண்டுபிடிக்க தான் இப்போ நம்ம போக போறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம அதுக்காக தான் ரொம்ப சின்சியரா ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்த வந்து மலைகள்லாம் காடெல்லாம் ஆ முள்ளு குத்துல குத்துற மாதிரி நடிச்சேன். ஆனா நான் போயிட்டு தான் இருப்பேன். வாங்க வாங்க.
ஆமா, நானும் வந்துட்டேன். முட்டையை கண்டுபிடிச்சிரும்.
வந்துட்டான் ஏழ்ரை. இவனை வச்சு சமாளிக்க முடியாதுதான். வாங்க வாங்க வாங்க. இருந்தாலும் இன்னைக்கு முட்டை எப்படியா கண்டுபிடிச்சவனு மச்சான்.
கண்டுபிடிக்கிறோம்.
ஆ
ஆமா, அங்க பாருங்க.
டேய் அதை விட்டடா, முட்டை இல்ல.
சோ
ஷூ, இதுதான் இவங்கெல்லாம் கூப்பிடுறதுல.
சரி, தாகமா இருக்கு, ஃபர்ஸ்ட் தண்ணி குடிக்கணும், வாங்க போவோம்.
ஆ இந்தா ஏதோ அதிசயமா கிடக்கு பாரு. இதுல இருந்து நம்ம தண்ணி எடுக்க போறோம். சூமலை வாங்க.
இதுல உனக்கு தண்ணி இருக்கா?
என்னங்க
அதெல்லாம் ஆதி மனுஷன் குடிச்சது, போட்டுரு, வேணாம் நமக்கு.
தண்ணி கிடைக்கல, ரொம்ப தாகமா இருக்கு. என்ன பண்ண போறோம்னு தெரியல. இது என்ன முட்டையா இருக்குமோ?
டவுட்டா தான் இருக்கு. தோண்டிட்டு கல்லா இருந்தா என்ன பண்ண?
இந்த மசாலா எதுக்குடா போறோம்? இப்போ ரொம்ப தாகமா இருக்கு. இப்போ வந்து எப்படி இருக்கு?
ஆமா, அப்படிதான் இருக்கு. தாகமா தான் இருக்கு, தண்ணி தான் வேணும்.
தாகமா தான் இருக்கு. எப்படியோ அந்த தண்ணியை கண்டுபிடிச்சோம்.
மாம்பெரிய பேக் எடுத்துட்டு வந்திருக்கேன், தண்ணி எடுத்துட்டு வர்றது இல்ல.
மாப்பிள்ள நம்ம காட்டுல வந்திருக்கோம். ஏற்கனவே தண்ணி நிறைய குடிச்சாச்சு.
சரி வாங்க, தண்ணி எங்கேயா இங்கதான் எங்கேயா ஊத்து இருக்கும், கண்டுபிடிக்கும்.
எங்கேயோ கிடைக்கிற மாதிரி நமக்கு ஒரு சத்தம் கேக்குது.
இதேதான் அரை மணி நேரமா சொல்றேன், தண்ணி பாக்குறேன் தண்ணி பாக்குறேன்னு.
எங்க இங்கயா ஷார்ட் எனக்கு சொல்லியிருக்கு, பறவை சொல்லிடுச்சு தண்ணி இங்கதான் இருக்குன்னு. Thank you, ரொம்ப நன்றி பறவைக்கு. பறவை அங்க பாரு சொல்லுது. இங்கதானா?
இங்க எங்க தண்ணி இருக்கு?
ஆமா, இங்க இல்லையே, வேற எங்கனா இருக்கான்னு தேடி பார்ப்போம் வாங்க.
தண்ணியும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
இதோ கிடைச்சிருச்சு தண்ணி.
ஏங்க
அப்பா வாங்க, நாங்க வந்துட்டோம், தண்ணிய பார்த்துட்டோம். இதுலதான் நாங்க குளிக்க போறோம். இன்னைக்கு இல்ல, நாளைக்கு தான் குளிப்போம். என் மாப்பிள்ள குடிச்சு ஏத்துட்டு வருவாப்புல. குடிச்சிரு மாப்பிள்ள, குடிச்சிருங்க, கூச்சப்படாதீங்க.
எடுத்துக்கிறியா?
குடிக்க போறாரு தண்ணி. அப்படியே வாய ஊத்தி அப்படி கூப்பிட்டு. ஆ சூப்பர் மச்சான், சூப்பர் மச்சான்.
இந்த தண்ணி கூமாப்பட்டி தண்ணியை விட அருமையா இருக்கு.
ஆ சொல்லு சொல்லு.
ட்ரை பண்ணி பாருங்க மாமா.
நான் இப்ப ட்ரை பண்ணல, ஏன்னா இப்ப எனக்கு உடம்பு சரியில்லை. அதனால நாளைக்கு ட்ரை பண்ணலாம். இப்ப வந்து நாங்க முட்டையை கண்டுபிடிக்க போறோம். இது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் ஃபுல்லா வந்து கடலா இருந்தது. கடலா மாறினதுதான் இந்த மாதிரி கல்லா மாறி இருக்கு. இதுல வந்து அந்த முட்டையை காணும்னு சொன்னாங்க பாத்தியா, அந்த முட்டையை கண்டுபிடிக்காம நாங்க போக மாட்டோம். வா மச்சான், அது சொல்லக்கூடாது, அதான் ரகசியம்.
என்ன முட்டை?
வாங்க வாங்க.
ஃப்ரேம் நல்லா இருக்குங்க, செம்மையா.
மேல மேல ஏறிக்க.
எப்படியா இருந்தாலும் இதை விடக்கூடாது. இன்னைக்குள்ள அது கண்டுபிடிச்சாகணும். எவ்வளவு பெரியதா இருந்தாலும் சரி. ஆஹா, கல் இருக்கு. எவ்வளவு பெரிய கல் இல்ல இது? அந்த முட்டையா இருக்குமோ?
உக்காந்துட்டு போவோமா?
உக்காந்து தான் பார்ப்போம். இது முட்டை இல்லை, முட்டையா இருந்தா உடஞ்சிருக்கும். சரி, ஒரு ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு போறோம்.
இப்பயே மூச்சு வாங்குது நமக்கு. இந்த வீர சாகசம் தேவையா?
சரி வாங்க போலாம், ரெஸ்ட் எடுத்தது போதும். இன்னைக்கு நம்ம அந்த முட்டையை கண்டுபிடிச்சா ஆகணும். இங்கதான் ஒரு முப்பது அடி சைஸ்ல ஒரு பாம்பு இருக்கு. நாங்க அது ஆமா, அதை கொஞ்சம் பார்த்து வாங்க.
எது எதுக்கும் நம்ம உஷாராவே போவோம்.
ஆமா
இந்த ஆள் பேச்சை கேட்டு வீட்டுக்கு ஒத்த புள்ளையா இங்க வந்து மாட்டிக்கிட்டோம்.
ஆமா ஆமா, இந்த இடம் ரொம்ப சுவாரஸ்யமான இடம். இங்க பாத்தீங்களா அந்த படிவெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கேன், பெரிய பெரிய மிருகத்தோட படிவம் தான் இதெல்லாம். ஆனா எதுன்னு நாங்க சொல்ல மாட்டோம்,
இது என்னவா இருக்கும்? யானைக்குன்னு எதுவும் வந்து போச்சா?
கண்டுபிடிக்கிறோம்.
இந்த ஆள் பட்டுன்னு எதையோ உளறிக்கிட்டு வராரு. என்னடா இது வம்பா போச்சு.
ஒரே
அம்மா இதுவா பாரு,
அது கல்லியா இது இல்லையா?
இதையா தேடி வந்தோம்?
போடி.
இதை தேடி வரலையா?
சே சே, நம்ம விடாம தேடுறோம் இன்னைக்கு. வாங்க, கண்டுபிடிச்சிட்டோம் நாங்க. வாங்க, நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் நாங்க.
எங்க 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 எங்க
வாங்க வாங்க வாங்க, இதான் டைனோசர் முட்டை. இது இல்லையா? இதான் அரிய வகை முட்டை.
டைனோசர் முட்டை முன்ன பின்ன பாத்திருக்கியா?
ஆமாங்க, இதாங்க.
டைனோசர் எவ்வளவு பெருசா இருக்கும், நீ முட்டை இதுக்கு என்னது இது? வாத்து முட்டை எவ்வளவு சின்னதா இருக்கு.
முடிச்சுட்டோம் உக்கால ஊலி.
முட்டையை தேடினா ஏன் நீனு?
சரி வாங்க போலாம், நம்ம அடுத்த முட்டை கண்டுபிடிக்கலாம் வாங்க. எங்கதான் இருக்கும் அந்த முட்டை? நானும் தேடி தேடி பாக்குறேன், முட்டையை காணுமே. வாங்க, நம்ம எதை நோக்கி போறோம்னு நமக்கே தெரியல. ஓ ஓ ஓ my God! வணக்கம் மக்களே, நம்ம கிட்ட நெருங்கி வந்துட்டோம். உங்களுக்கு முட்டையை கன்ஃபார்மா காட்டாம இங்கிருந்து போக மாட்டேன். வாங்க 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 வாங்க. இங்க இல்ல, இங்கமா வாங்க.
மூச்சு வாங்குதுங்க, முடியல. மாப்பிள்ளை அங்க முட்டை இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
ஓ, எல்லாம் சாணத்தை விட்டதாயா இருக்கு. ஏயா நீ வேற.
அதெல்லாம் எடுத்து சாப்பிட்றாதீங்க. இன்னைக்கு அந்த முட்டையை கண்டுபிடிக்காம நாங்க எங்க ஊருக்கே போக மாட்டோம். நாங்க ரொம்ப தொலைவுல இருந்து வந்திருக்கோம். ஆறு மாசமா நடந்துட்டு இருக்கோம் இந்த முட்டையை கண்டுபிடிக்கிறதுக்கு. விட மாட்டோம், கண்டுபிடிச்சா வரோம். முட்டை இருந்தா மாப்பிள்ள
இது நீ அங்கமா சுத்தி வர இங்கமா சுத்தி வர என்ன?
கட் பண்ணு. மக்களே, இதுதான் அந்த படிவம். இந்த கொஞ்சம் நல்லா கிட்ட காட்டுங்க. இந்த படிவம் பார்த்தீங்கன்னா மரத்தோட படிவம். ரொம்ப வருஷமா வந்து இங்க இருந்திருக்கு. புதைஞ்சதால இதனோட படிவம் தான் இது. அப்போ நம்ம முட்டையை வந்து நெருங்கி வந்துட்டோம். அந்த முட்டையை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். வாங்க கண்டுபிடிப்போம். இதெல்லாம் கலெக்ட் பண்ணி நம்ம ஆய்வு கூடத்தை எடுத்துன்னு போறோம். வாவ், இதுதான் அந்த நத்தம் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? பெரிய நத்தம். கடல்ல இருக்கும்போது இதெல்லாம் அழித்த ஒரு இனம். இந்த இனம் தான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். அடுத்து கலெக்ட் பண்ண போறோம். நம்ம எப்படி முட்டையை கண்டுபிடிக்காம இந்த இடத்த விட்டு போக மாட்டோம். முட்டை, வாவ், கண்டுபிடிச்சிட்டோம். இது அந்த மரத்தோட ரொம்ப வருஷமா வாழ்ந்துட்டு இருந்த மரம் வந்து புதைஞ்சு கிடந்ததால இவ்வளவு சூப்பரா படிவமா மாறி இருக்கு. இதை நான் சேமிச்சு எங்க ஆய்வு கூடத்துக்கு எடுத்துன்னு போறேன். வாங்க மக்களே, நான் சொன்னேன் இல்லையா, நீங்க நம்ப மாட்டீங்க. இதை ஜூம் பண்ணி காட்டுங்க உங்களுக்கு மக்களுக்கு. இதுதான் அந்த படிவம். பார்த்துருக்கீங்களா எப்படி டிசைன் டிசைனா இருக்கு பாருங்க. இந்த படிவம் தான் அந்த மரத்தோட படிவம். ரொம்ப வருஷமா இருந்திருக்கு. இந்த மரம்லாம் இந்த மாதிரி ஆகி இந்த மாதிரி படிவத்தை கொண்டு வரும். இது வந்து வைரக்கல்லா கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு முக்கியமான ஒரு பகுதி தான் இது. வாங்க வாங்க,
மாமா நான் என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன் பாரு. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
சில்லு பொருள் எடுத்துன்னு
இதெல்லாம் டைனோசரோட பள்ளியா? என்ன நீ இது தெரியாம வந்துட்ட? இதெல்லாம் சில்லா உனக்கு? பாரு, இதுதான் கோரப்பல். நல்லா பாத்துக்க.
மாப்பிள்ளை கண்டுபிடிச்சிருக்காங்க, அதை காட்டுங்க. இது என்னப்பா?
இது வந்து கோரப்பல்.
இது ஓம்பல்லு.
சரி, இது வந்து கடவாப்பல்.
ஆ, இது ஒண்ணு மாதிரி தான் இருக்கு.
இது என்னன்னு தெரியல, இருந்தாலும் எடுத்துட்டு வந்தேன்.
இதுதான் மரம், அந்த படிவம். Very good, very good.
எடுத்துட்டு வந்தது எல்லாமே கருங்கல் மாதிரியே இருக்கு.
ஆ, நீ கொண்டு வந்து ஆள் அடிக்கிறதெல்லாம் கல் கொண்டு வந்திருக்க.
இது என்ன கல்லு?
அதுவா? இதுதான் பாமரக்கல். ரொம்ப வருஷமா இருக்கிறதால இது பாமரக்கல்.
அப்ப இது என்ன அவங்க தாத்தா கல்லா?
ஆமா, வச்சுட்டு வாங்க. நம்ம வந்து கல்லு கொண்டு நான் வந்து முட்டையை கண்டுபிடிக்க போறோம்
முட்டை முட்டைன்னு காட்டை ஃபுல்லா அலைய விட்டியா?
மக்களே. இப்போ வந்து நம்ம ஆறுநூறு கிலோமீட்டர் தாண்டி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். என்னத்துக்குன்னா ரொம்ப வருஷமா காணாம போன அந்த முட்டையை நாங்க கண்டுபிடிச்சாகணுன்றதுக்காக இங்க வந்திருக்கோம்.
நீ எட்நூறு கிலோமீட்டர் போனாலும் இதே தான் சொல்லுவ.
ஓ my God, இந்த இடம் ஃபுல்லாவே கடலா இருந்த இடம். யாருக்குன்னா தெரியுமா? இந்த இடம் ஃபுல்லாவே ஏற்கனவே கடலா இருந்த இடம் தான்.
இத பாருங்க, இதெல்லாம் கடல் பாசி.
இங்க வந்துதான் இதோ பாருங்க, இந்த இடத்த ஒரு காட்டுங்க. ரொம்ப வருஷமா அந்த இடத்துல இருந்திருக்கு. இது ஒரு கடலா ஒரு படிவமா மாறி இந்த இடத்துல வந்து இருந்திருக்கு. இது யாருமே உங்களுக்கு காட்டிக்க மாட்டாங்க. நாங்க தான் ஃபர்ஸ்ட் காட்டுறோம். எங்க சேனல்ல நாங்க தான் உங்களுக்கு காட்டுறோம். இங்க பாருங்க, இதுதான் பெரிய ஒரு முதலை. இங்கதான் பெரிய ஒரு முதலை இருந்தது, தூங்கிட்டு இருந்தது.
இது என்ன முதல்ல முட்டையா?
இருங்க, நீங்க ஆட்டாதீங்க. இதுதான் ஒரு பெரிய முதலை இந்த இடம். இது ரொம்ப வருஷமா இதுலயே இருந்து படிவமா ஆயிப்போச்சு. என்ன, இந்த உலகம் வந்து கடலா இருந்து மாறின இடம் தான் இந்த இடம். எப்படிலாம் மாறி இருக்கு பாத்தீங்களா? வாங்க,
ஆமா, உடல் இருக்கு, வாழை காணும்.
வால்லாம் வெட்டி தின்று போனோம். இங்கே முட்டை
ஆப்போசிட்ல அங்க கிடக்கு.
இங்கேயா? மக்களே, நம்ம அந்த முட்டைக்கான டைனோசர் முட்டையை வந்து கண்டுபிடிக்க போறோம். வாங்க, முட்டை கிடைச்சிருச்சு, முட்டை கிடைச்சிருச்சு.
கிடைச்சிருச்சு, கிடைச்சிருச்சு.
எடுங்க முட்டைய, முட்டை கிடைச்சிருச்சு.
இத மக்களுக்கு ஜூம் பண்ணி காமிங்க.
அதை விட்டுரு. இதுதாங்க அந்த முட்டை. நம்ம சொன்னல டைனோசர் முட்டை. ரொம்ப வருஷமா வந்து கடல்ல கடந்தால உப்பு சால்ட் இருந்ததால அந்த முட்டை வந்து உடையாம அப்படியே இருக்கு. இதை நம்ம எடுத்துட்டு போய் டெஸ்ட் பண்ண போறோம் நம்ம ஆய்வு கூடத்துல. என்ன டைனோசர் முட்டை கிடைச்சாச்சு.
கிடைச்சிருச்சு. வெற்றி.
வாழ்க்கையில நாங்க ரொம்ப முக்கியமான ஒரு ரிசல்ட் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இதை நம்ம சேனல்ல போட போறோம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெல் ஐக்கான மறக்காம தட்டிருங்க.
வாழ்த்துக்கள். வணக்கம் மக்களே, இது ஒரு முக்கியமான செய்தி. இதுதான் கடல் கரடி. இத கருங்கல்ல வச்சு அடிச்சிருக்காங்க. அடிச்ச உடனே இது என்ன ஆயிடுச்சு? பிளாட் ஆயிடுச்சு. பிளாட் ஆனது இவ்வளவு பெரிய உருவமா கிடக்கு.
சிங்காமலே போயிருக்காங்க. வாழ எங்க மாமா காணுவோம்?
யோ, வாழை காணும், ஆஹ் பல்ல காணும்ட்டு. அது என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரி அடிச்சதால இவ்வளவு பெரிய உருவம்.
ஆஹ்
அது உருவத்தை காட்டுங்க ஃபுல்லா.
வா, எத்தோ தண்டி இத ஒரே கல்லில் அடிச்சு கொண்டிருக்கானா அவன் எம்பூட்டு பெரிய ஆளா இருப்பான்.
எவ்வளவு பெரிய உருவம் அங்க இருந்து இது வரும். ஆஹ் ஆமா ஆமா ஆமா. இங்க பாருங்க, இதுதான் அந்த தலை. ஒரே அடிதாங்க. அடிச்ச அடியில பிளாட் ஆகி படுத்துக்குச்சு. இது ஏந்திரிக்கும் நான் பாக்குறேனோ இல்லையோ, இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம்.
நீ பார்த்த இது என்ன கண்ணா?
ஆமா, இதுதான் அது கண்ணு, இதுதான் அது மூக்கு, இதுதான் அந்தாண்ட பக்கம் வாய். அது ஏன்னா எல்லாம் படி
காது காது காணோம்,
நாக்க காணும், அது எல்லாமே இருக்கு, அங்கெல்லாம் இருக்கு, உள்ள இருக்கு.
காதை காணுமே. இன்னும் நோண்டி பார்த்த மாதிரியே சொல்றேன்.
இதெல்லாம் உண்மைப்பா, உண்மை. இதெல்லாம் வரலாறு, புரியுதா மக்களே? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிங்க. எங்க டிவியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Green tea. வேற என்ன பண்ணலாமா இன்ஸ்டாவில?